ஏ அசோகா அப்படின்னா இந்தியன் ஹிஸ்டரியில வந்து சாம்ராஜ்ய அசோகா தான் வரும். அவர் நிறைய வார்லாம் பண்ணி நிறைய கேப்சர்லாம் பண்ணி கடைசில புத்தி சிதற போய் சாஃப்ட் ஆயிட்டாரு. அந்த அசோகாக்கும் இந்த அசோகாக்கும் என்ன கனெக்ஷன் என்ன மாதிரி இந்த அசோகாக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும் ஒரு சீன்ல ஆப்போசிட்ல இருக்க ஒரு கேரக்டர் சொன்னாரு அசோகா நீ சக்கரவர்த்திடா. எப்படி சக்கரவர்த்தி வந்து அந்த ஜாதி இல்லே ஜாதில சக்கரவர்த்தி இல்ல நீ. என்ன கேரக்டர்ல சக்கரவர்த்தி உள்ள இருக்கிற என்ன தயாரி இல்லையா அதுதான் சக்கரவர்த்தி இந்த கம்யூனிட்டிக்காக நீ பண்ணணும் நீ போடா நீ பண்ற நீ போடா அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கு அதுதான் சக்கரவர்த்தி அசோகா நடக்கிற ஒரு ரியல் அசோகாடி வச்சு சம்பரத் நகரத்தில் நடக்கிற ஒரு ரியல் வச்சு இந்த படம் பண்ணிருக்கோம் தேங்க்யூ இது காதல் படமா பக்தி படமா இது பக்தி காதல் இல்லை காதல் இருக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு கம்யூனிட்டி லோவர் கம்யூனிட்டியா ஒரு கதை கம்யூனிட்டியில வந்து ஒரு பிரச்சனை இருக்கும் பிரச்சனை இருக்கு அது என்னன்னா அவன் வந்து ரொம்ப படிச்சிருக்க பையன் எஜுகேஷன்ல அவனுக்கு என்ன கவர்மெண்ட் வேலை வேணும் அப்பாவுக்கு என்ன நான் ஒரு வேலை வந்து அவர குடும்பத்துக்கு வேலை வந்து என்ன பார்பர் கம்யூனிட்டி அவர் வந்து அப்பாவுக்கு என்ன இருக்கு இல்ல என்னோட பையன் வந்து இதை பண்ணக்கூடாது அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போனோம் இது வேண்டாம் நமக்கு அங்க ஒரு பிரச்சனை வரும் ஏன்னா இப்போ அசோகா இந்த வேலைக்கு பிரச்சனை வரும் அது ஏதோ ஒரு வேற மாதிரி ஸ்டோரி இருக்கு உள்ள பெரிய பாயிண்ட்ல அதுக்கு முன்னாடி என்ன நடக்குறது அசோகா எப்படி அதெல்லாம் பண்ணுவா ஒரு கம்யூனிட்டியை எப்படி சேவ் பண்ணுவா அதுதான் கதை தமிழ்ல நல்ல கதையோட வர்றீங்க வாழ்த்துக்கள் Thank you. Thank you so much, sir. Thank you. Um, here, yeah, sir. Right. Uh, sorry, இது வந்து குலத்தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக தரும் என்ன சார் என்ன குலத்தொழில் இட்ஸ் ட்ரெடிஷ்னல் ஒர்க் வந்து பண்றாங்க இல்லையா ஸோ தேட் பீப்புள் இன்சிஸ்டிங் ஆன் ட்ரெடிஷ்னல் ஜாப்ஸ் பீங் அண்டர்டேக்கன்

கம்ப்ளீட்டாக வந்திருக்கா இல்லையா அதுதான் பிரச்சனை அதுக்கு என்ன ஃபைட் பண்றதுக்கு யார் இருக்கு அதுக்காக ஒரு ஹீரோ வேணும் அதுக்காக ஒரு தைரியமா இருக்க ஒரு பையன் வேணும் அதுதான் அசோகா இது கேஸ்ட் மேலே கம்ப்ளீட் கேஸ்ட் மேலே அந்த மாதிரி கம்ப்ளீட் கேஸ்ட் வச்சு பண்ணியிருக்கப்படமில்லை இது வந்து இது ஒரு மேட்டர் இருக்கு என்ன அவரை இது நான் நான் என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆ மனிதன் ஃபைவ் அது நமக்கு வேணும்

அது வந்து தமிழ் நமக்கு கன்னடா தமிழ் மெயின் கான்சென்ட்ரேஷன் இந்த கதை வந்து சூட் ஆகுது நம்ம தமிழ்நாடு கல்ச்சருக்கு வந்து சூட் ஆகுது அதனால கன்னடா தமிழ் மெயின் அதுக்கப்புறம் வந்து தெலுங்கு ஃபர்ஸ்ட் கன்னடா செகண்ட் தமிழ் இப்போ ஒரு நல்ல ஒரு பிக் கம்பெனி இன்னைக்கு மூர் ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக் படம் பார்க்குவாங்க அது போயிட்டு இருக்கு இப்போ மேபி சர்ப்ரைஸ் நியூஸ் நாளைக்கு நாலாதிக்கு நான் கொடுக்குறேன் ஒரு பிக் நியூஸ் ஐ எம் வெயிட்டிங் ஃபார் தட் மூமெண்ட் தேங்க் யூ சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி வந்திருக்கீங்க என்னன்னா காந்தாரா ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வரும்போதே வந்து காந்தாரா ஹீரோயினோடு சேர்ந்து வரீங்க ஸோ அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து மார்க்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழுக்கு வரிங்களா இல்லை வந்து எல்லா லாங்குவேஜ் சேர்ந்தே வரீங்களா இது மார்க்கெட் எல்லாமே ஒண்ணு பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்ல பிகாஸ் மார்க்கெட் எல்லாம் வச்சு படம் பண்றதும் அது வேற மாதிரி படம் இது மார்க்கெட்டுக்காக பண்ணிருக்க படம் இல்ல இதுக்கு ஒரு காசு இருக்கு அந்த காசை வச்சு பண்ணிருக்கேன் அந்த மாதிரி படம் நான் இங்க தமிழ்ல தமிழ்ல ரொம்ப பாத்திருக்கேன் அந்த காசு இருக்கிற படம் ரொம்ப பாத்திருக்கேன் அவ எல்லாமே சூப்பர் ஹிட் தான் இங்க பிளாக் பஸ்டர் தான் ஹண்ட்ரட் கிளப் தான் அதை நான் பாத்திருக்கேன் அதுதான் கதை நம்ம நம்ம உள்ள ஒரு கதை இருக்கு கர்நாடகத்தில் ஒரு ஒரு கதை இருக்கு அது இங்க பார்க்கணும் என்னோட ஆசை நான் ஆசைப்பட்டு வந்திருக்கேன் அதுக்கு மேலே சொல்ற கொஸ்டின் கரெக்டா இருக்கு ஆமா காந்தாரா ஹீரோயின் வந்து அவர் நமக்கு வேணும் ஒரு பிசினஸ் வேணும் இல்லையா பிசினஸ் வேணும் பிசினஸ்க்கு மேலே அந்த கேரக்டருக்கு சப்தியுமே வேணும் அந்த கேரக்டர் அப்படியே இருக்கு அவர மாதிரி அவர மாதிரி இருக்கு அந்த கேரக்டர் அது வேணும் நமக்கு அதுக்காக அவர் காஸ்டிங் பண்ணியூ ரியல் நடுவில் இருக்கு A lot of approaches came about, sir, but uh, uh, I did not choose for a lot of reasons. Uh, mainly because uh, I was being cast for the same type of roles or for very older characters. Uh, so that's why I made a decision of not wanting to choose this, because it was at least uh, the characters that came about at that point of time was at least 15 years older than my age. So 10, 15 years older. Now I look younger than my age. So now I will come and I will definitely, sir said I have a good market now in Tamil. So I'm going to come very, very soon. Uh, I have uh, two that I'm shooting currently in uh, one is for release. And then one we've already announced, Halagalli and another one uh, I'm going to start shooting soon. Sir. Thank you. முகம் பார்வை சமிட்டா அரசியல் இல்லாமல் ஜாதி வரலை ஸோ நீங்கள் காமிக்க போகிறது அரசியலை தாக்கி காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா ஏன்னா பொலிட்டிக்கல் இருந்தால் தான் மெயின் பொலிட்டிக்கல் தான் ஜாதிகள் பிரித்தது அவங்க தான் ஸோ அப்போ பொலிட்டிக்கல் இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியாது அன்னைக்கு செவன்டி ஒனில் இருந்த பொலிட்டிக்கல் பொலிட்டிஷனை வச்சு எடுத்திருக்கீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் வச்சிருக்கேன் பாலிடிக்ஸ் இல்லாமல் படமே இல்லை நீ எந்த படமாரும் எடுத்துட்டு வாங்க அந்த படத்தில் பாலிடிக்ஸ் இருக்கணும் இருக்கு அதுதான் வெச்சி பண்ணிருக்கு அந்த பாலிடிக்ஸ் என்ன நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் அந்த நம்பிக்கை துரோகம் பண்றது பாலிடிக்ஸ் இன்னும் இருக்கும் இந்த உலகத்தில் நடந்திருக்கு இப்ப கூட நடந்திருக்கு பாலிடிக்ஸ் இருக்கு பாலிடிக்ஸ் இல்லாம படம் பண்றது அதுக்கு வேல்யூ இல்லை என்னுடைய விஷன் இங்க வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு ஆனா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க ஹீரோயினை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு second part yeah I mean uh, because it happens thousands of years ago and uh, you watched Kantara chapter one you know what the heroine's character is when in Kantara one my hero my graph is only completely different I stand up for the community I start the fight I start the war but here it wasn't like that the character graph was different the arc was different so ನಮ್ಮ ಕನ್ನಡ ಅದು இப்போ வந்து மார்க்கெட்டு இப்போ வந்து நீங்க பேசுங்க ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கன்னட படத்துக்கு வந்து அவ்வளோ மார்க்கெட் வந்து இருக்குது ரொம்ப சந்தோஷமா இல்லையா அது வரைக்கும் வந்து என்ன இருக்குது தமிழ் தெலுங்கு ரெண்டுமே இருக்கு சவுத் இந்தியாத்தில இப்போ கனடா கூட மேலே வருது ஒரு ரொம்ப ஹாப்பியாக விஷயம் ப்ரௌட் ஃபீலிங் நமக்கு வந்து அது உங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டில் யார் யார் கீழே இருக்கா மேலே இருக்கா அது நமக்கே ஒரு வாரி நம்ம அண்ணா இருக்கா அவன் அர்னிங் பண்ணுறது ஒரு தௌசண்ட் ருபீஸ் டெய்லி நான் அர்னிங் பண்ணுறது ஒரு லேக் ருபீஸ் டெய்லி அது நமக்கே ஒரு வாட்டி ஒரு வாரி ஐயோ அவனுக்கு வந்து என்ன இப்படி இருக்காவா அவ கூட மேலே விடணும் அந்த மாதிரி தான் கனடா இப்போ கனடா வந்துருக்கு அது நமக்கு ப்ரௌட் ஃபீலிங்கு அண்ட் இப்போ வந்து லாஸ்ட் டைம் நான் டிஸ்ட்ரிபியூட்டர் மீட் பண்ண டைமில் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் கொடுத்தாரு அவர் என்ன சொன்னாரு கேஜிஎஃப் காந்தானா எல்லாம் இங்க சூப்பரா பிளாக் போஸ்டா இருக்கு இது கூட அப்படியே போகுது டோன்ட் வரி எங்க ஆடியன்ஸ் ஓப்பனா இருக்கு இப்போ வந்து தமிழ் ஆடியன்ஸ் இப்ப எல்லா படம் பார்க்கறதுக்கு ரெடி இருக்காரு இது கரெக்ட் டைம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாரு

அண்ட் ஆ படத்துல வந்து அவரு என்ன டிரமெட்டிக் காட்சி படம் வந்து லூசியா பேசிக் படத்துல வந்து கன்னடத்துல மூலத்துல வந்து என்ன இருக்கு அது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான படம் அது வந்து அது மிஸ் ஆச்சு ஏதோ ஒரு கேரக்டரேஷன் அங்க இருக்கிற லாங்குவேஜ் அது நேட்டிவ் லாங்குவேஜ் அதெல்லாம் மிஸ் ஆச்சு அது எசன்ஸ் மிஸ் ஆச்சு அதுதான் வேணும் படத்துக்கு ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கு படத்துல அதை வச்சு பண்றது ரொம்ப கஷ்டம் இப்போ பிஃபோர் நீங்க பாருங்க எஜமானா எஜமானா வந்து பெரிய பிளாக் போஸ்டர் அங்கே எஜமான ரீமேக் இங்கே மூல மெயின் இது விஜயகாந்த் படம் அது விஜயகாந்த் சாரோடைய படம் அது வந்து வானத்தை போல அது பெரிய பிளாக் போஸ்டர் அந்த மாதிரி நம்ம சசிசார் படம் எல்லாம் பெரிய பிளாக் போஸ்டர் அங்கே ஹுடுகரு அது போராளி வேற வேற படம் எல்லாம் பெரிய பிளாக் போஸ்டர் அந்த மாதிரி அவ்வளவுதான் சார் இங்கே வந்து நீங்கள் நாடகத்தில் அதாவது மேடை நாடகத்தில் இருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக இருக்கீங்க கன்னடத்தில் எந்த சூழ்நிலையில இந்த படத்தை வந்து தமிழ் தெலுங்கு எல்லாம் கொண்டு வரணும்னு நினைச்சிங்க சார் இப்போ அப்போ நான் வந்து டைம்ல எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெமண்டேஷன் டூ ஃபிஃப்டி ருபீஸ் நான் என்னோட சீரியலுக்கு அது ரேப் கேரக்டர் ஃபர்ஸ்ட் சீனே ரேப் சீன் ஒரே சீனு என் ஃப்ரெண்ட் கால் பண்ணிட்டு வாடா இங்கே ஒரு கேரக்டர் வாடா வாடா நான் பிஎம்டிசி பட்ஸ் எடுத்துட்டு நான் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தானா என்ன சீன் இப்போ நான் நீனாசம் முடிச்சு வந்திருக்கேன் நான் நம்ம இது இருக்கு நீனாசம் என்எஸ்டி மாதிரி அது ஒரு இன்ஸ்டியூட் அங்கே கத்திருக்கு வந்திருக்கேன் நான் இங்கே இப்போ எவ்வளவு கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் இருக்கும் ஃபுல் ட்ரீம் எடுத்துட்டு நான் போயிட்டேன் பஸ்ல அவர் டைரக்டர் வந்தா ஆ ஓகே என்ன சார் இப்போ ஆ போ சொல்றேன் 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 வெயிட் பண்ணுது ரெடியா ரெடியா நான் வச்சு அவர் ஓகே சாப்பாடு போவேன் சாப்பாடு ஆச்சு டூ ஓ கிளாக் ஆச்சு த்ரீ ஓ கிளாக் ஆச்சு ஃபோர் ஓ கிளாக் எனக்கு என்ன வான்னு சொல்லி உள்ள ரூம்ல ஒரு ரூம் ரெடியா இருக்கு இப்போ என்ன பண்றது நான் ஏதோ டெய்லியாக இருக்கு ஏதோ பேசுறதுக்கிற ஒரு வார்த்தை இருக்கு அந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி உள்ள வந்த அங்க நடிக்கிறது தான் நீனாசம்ல மெயின் மெயின் கேரக்டர்ஸ் தான் எல்லாமே ஸ்டேஜ் மேல சூப்பர் கேரக்டர்ஸ் தான் எனக்கு வந்து எல்லாம் மெயின் கேரக்டர் நாலு நாலு மெயின் நாடகத்துல நாலுக்கும் மெயின் கேரக்டர் தான் சாணக்கியா அந்த மாதிரி கேரக்டர் தான் உள்ள வந்தானா இந்த கேரக்டர் என்ன பார்த்த ஒரு பொண்ணு இருக்கு நான் இருக்கேன் கேமராமேன் இருக்கு டைரக்டர் இருக்கா யாருமே இல்லை உள்ள எதுக்கு யாருமே உள்ளே இல்லை ஐயோ இப்போ என்ன பண்றது ஆ ரெடி ரெடியா டைலாக் சீட் எங்க டைலாக் சீட்டுமே இல்லை ஒண்ணுமே இல்லை

and <laughs> the satish guru here right here ah, i'm going to hi. ask a series of questions just to understand the film better because we haven't had the opportunity to talk to the crew earlier uh, and your director is not here i'm kind of wondering why he's not here today one two uh, how many days did you shoot the film in what are what were the bigger challenges because recreating 80s 90s era is not going to be easy Talk, tell us about the challenges uh, the date of release of the film if you can tell it to us <laughs> சாரி ஹலோ ஹா வாட்ஸ் மணிகண்டன் குட் கொஸ்டன் ஆக்சுவலி சென்சிபிள் கொஷ்டன் இந்த படம் ஒரு எயிட்டி செவன்டிஸ் கிரியேட் பண்றதே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டம் அதுவும் பிகாஸ் எல்லா வில்லேஜ்லயும் வந்து இப்ப பெரிய பெரிய பில்டிங் வந்து இருக்கு நடுவுல இந்த மாதிரி வீடு வேணும் நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வேணும் அந்த தார் இல்லாம வேணும் அண்ட் எல்லாருக்கும் அந்த வேணும் அந்த பீப்பிள் இன் திஸ் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வேணும் என்னாச்சு நமக்கு ரொம்ப கஷ்டம் ஆச்சு அது அது வந்து ஒன் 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 தேர்ட்டி தேர்ட்டி டேஸ் டேஸ் எயிட் மேபி ஷூட்டிங்கு அதுக்கப்புறம் ஒரு எயிட்டி டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும் தௌசண்ட் ஃபோர் ஷார்ட்ஸ் சிஜி சிஜி இங்கே படம் ஒன்றுமே இல்லை பிகாஸ் சிஜி எல்லாமே ரியலிஸ்டிக்கா கிரியேட் பண்ணணும் அந்த ஏனோ ஏனோ சாங் பாத்தில அதுல உள்ள ஏன்னா இருக்கு எல்லாமே ஃபீல்டு இருக்குல்ல அது எல்லாமே கம்ப்ளீட்லி சின்ன ஃபீல்டு தான் அது அதை வச்சு கம்ப்ளீட்லி சிஜி பண்ணி அந்த ஃபிளவர் ஃபீல்டுல ஒரு ஆஃப் ஏக்கர் தேர்ட்டி ஒரு சின்ன சின்ன ஃபிளவர் ஃபீல்டு தான் அது அது இப்போ தௌசண்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஆளாது ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் ஃபிளவர்ஸ் இருக்கு அதெல்லாமே சீஜி பண்ணிருக்கிறது அந்த மாதிரி ரொம்ப இருக்கு அதுக்கப்புறம் வந்து இரேஸ் பண்றது ஏன்னா பவர் லைனு அப்ப பில்டிங்கு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாடர்ன் திங்ஸ் இருக்கா அதை பார்த்து அந்த டீடைல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றதே நமக்கு சேலஞ்ச் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் கம்ப்ளீட் சிக்ஸ் மந்த்ஸ் சிஜி ஒர்க் போயிட்டு இருக்கு இப்ப எல்லாம் ஃபைனல் ஆயிருக்கு ரிலீஸ் டேட் பிப்ரவரி ஆல்மோஸ்ட் ஆல் தேர்ட் வீக்ல எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம் ரிலீஸ் பண்றதுக்கு தேங்க் யூ அண்ட் யூ ஸோ மச் சார் சார் இங்க இந்தியா முழுக்க ஜாதி இல்லை மதம் இல்லை ஒரே ஒரு சினிமா தான் இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க நீங்களும் இங்க வரீங்க ஆதரிக்கிறோம் நாங்க நாங்களும் அங்க வரோம் ஆதரிக்கிறாங்க இந்தியா முழுக்க ஆதரிக்கிறாங்க சமீபத்துல வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் சார் பேட்டி கொடுத்ததில்ல மத ரீதியா எனக்கு வந்துட்டு இந்தியில வாய்ப்புகள் தரல அப்படின்னு சொல்றாரு அது மாதிரி வந்து உண்மையிலேயே இருக்கா நீங்க ஏ ஆர் ரஹ்மானுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல அகைன்ஸ்டா பேசுறீங்களா இல்ல ஜாதி மதம் வச்சுதான் வந்துட்டு ஒவ்வொரு வந்துட்டு இல்ல ராமன் சாருக்கு அது அது விஷயம் எனக்கு தெரியாது எனக்கு மூல அந்த டெப்த் எனக்கு தெரியாது அந்த அது அவருக்கு என்ன பர்சனல் ப்ராப்ளம் ஆயிருக்கு எனக்கு தெரியாது இப்ப நான் என்ன சொல்றேன் அது இருக்கா அது தப்பு அது நடந்திருக்கா அது தப்பு ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் நடந்திருக்கா அது தப்பு தப்பு எங்கேயோ தப்புதான் அது யாரு பண்றது தப்புதா அந்த தப்பு ஜஸ்டிஃபை பண்றது ராங் அது யாருக்கு நியாயம் வேணும் அது வேணும் அது ஏஆர் ராமன் ஓகே இல்ல கமலாசாரா ஓகே இல்ல சிவண்ணா ஓகே இல்ல நம்ம ஹீரோவா நிம்ம ஹீரோவா யார் தப்பு பண்ணா தப்பு தான் அந்த தப்பு தப்பு அவ்வளவுதான் அது விஷயம் எனக்கு டெப்த்ல தெரியாது என்ன ஜாத்தி இருக்கா இருக்கு கேஸ்ட் இருக்கா இருக்கு பாலிடிக்ஸ் இருக்கா இருக்கு மேலே கீழே இருக்கா இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு இப்போ எனக்கு இது ரைட் ஹேண்ட் நாங்க தான் ஆக்சுவலி இதுக்கே வேல்யூ இல்லை இதுவே நாங்கள் வேல்யூ பண்றது வேல்யூ பண்றது இல்ல இங்கேயே நம்மள வேரியேஷன் இருக்கு அந்த மாதிரி எல்லாமே இருக்கு வேரியேஷன் அதாவது நம்ம ஃபைட்டிங் ஈக்குவாலிட்டி ஃபைட்டிங் நமக்கு கூட நல்ல சாலரி வரணும் நமக்கும் நல்ல சாலரி வரணும் எல்லாருக்கும் வரணும் ஓரணும் கரெக்ட்டா அது தான் என்னோட கேரக்டர் த சேம் கேரக்டர் உள்ள வச்சிருக்கேன் த ரைஸ் ஆஃப் அஷோக்குள்ளே என்னோட கேரக்டர் இருக்கு பரி இது படம் இல்லை உள்ளே நான் இருக்கேன்